ஒரு பழங்கால கட்டிடம் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கான வரைபடமா இருக்க முடியுமா? வாங்க, இன்னைக்கு நாம இஸ்ரவேலரோட மூவாயிரம் வருஷ பழமையான தேவாலயத்துக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். இது வெறும் கல்லும் மண்ணும் சேர்ந்த ஒரு கட்டிடம் மட்டும் இல்ல. நம்ம மூல ஆதாரங்கள் படி இது ஒரு நிழல், ஒரு ஆழமான நிஜத்துக்கான திறவுகோல். பாருங்க, இந்த மூவாயிரம் வருஷ பழமையான கட்டிடம் ஒரு சாதாரண வரலாற்று சின்னம் கிடையாது. நம்ம மூல ஆதாரங்கள் சொல்றது என்னன்னா, இது ஒரு புதிரான வரைபடம். வாங்க, இந்த ஆலயத்தோட சுவர்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஆழமான அர்த்தங்களை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். நம்மளோட இந்த பயணம் இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. தேவாலயத்தோட வெளிமுற்றத்துல ஆரம்பிச்சு அதோட இதய பகுதியான மகா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக போறோம். இந்த வழியில நாம ஒரு பெரிய கதையோட ஒவ்வொரு பகுதியா இணைக்க போறோம். எல்லாத்துக்கும் முன்னாடி நாம இந்த முழு விஷயத்தோட ஆணிவேரான பிரச்சனையை புரிஞ்சுக்கணும். அதாவது, ஒரு எல்லையே இல்லாத கடவுளை ஒரு வரையறைக்குட்பட்ட மனுஷனால நேரடியா நெருங்க முடியாது. இந்த மிகப்பெரிய இடைவெளிய எப்படி கடக்கிறது? இதுதான் இந்த தேவாலயம் தீர்க்க முயற்சி செஞ்ச ஒரு அடிப்படை கேள்வி. அப்போ அந்த பிரிவினைக்கான தீர்வு என்ன? அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்துல இருக்கு. அதுதான் அவதாரம். கடவுளே ஒரு மனுஷனா வரும்போது அந்த பாலம் உருவாகுது. அது வரைக்கும் அணுகவே முடியாதவரா இருந்தவர் இப்ப நம்ம கிட்ட வர்றார். இந்த வார்த்தைகளை கொஞ்சம் ஆழமா கவனிச்சு பாருங்களேன். மூல ஆதாரத்தின்படி இயேசு ஒரு போதகர் மட்டும் இல்ல, அவரே அந்த இடம், அவரே அந்த ஜீவனுள்ள தேவாலயம், கடவுளை நெருங்கிறதுக்கான ஒரே வழி. இது வெறும் போதனை கிடையாது, இது ஒரு நேரடி இணைப்பு. சரி, நம்ம பயணத்துல முதல் ஸ்டாப் வெண்கல பலிபீடம். பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய இங்கதான் மிருக பலிகள் கொடுக்கப்பட்டது. ஆனா இது ஒரு தற்காலிகமான நிழல் மட்டும்தான்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. அப்போ உண்மையான நிஜம் என்னவா இருக்கும்? இங்கதான் அந்த நிழலுக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் நமக்கு பளிச்சுன்னு தெரியுது. தேவாலயத்தோட பலிகள் தற்காலிகமானது, அதனால திரும்ப திரும்ப செய்ய வேண்டியிருந்தது. ஆனா மூல ஆதாரத்தின்படி இயேசுவோட தியாகம் ஒரே ஒரு முறை தான் செய்யப்பட்டது. அது ஒரு முழுமையான நிரந்தரமான தீர்வு. அந்த நிழல் இப்போ நிஜமாகுது. இந்த வசனம் நாம இப்போ பேசினத அப்படியே ஆணித்தனமா உறுதிப்படுத்துது. பலிபீடத்தோட நிழல் இயேசுவோட நித்தியமான தியாகத்துல முழுமையடையுது. தற்காலிகமான விஷயத்திலிருந்து நித்தியமான ஒரு விஷயத்துக்கு ஒரு தெளிவான மாற்றம் இங்க சுட்டிக்காட்டப்படுது. பலிபீடத்தை தாண்டி வந்ததும் நாம தொட்டிய பாக்குறோம். இதுல தண்ணி நிரம்பி இருக்கும். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இங்குதான் தங்களை சுத்தப்படுத்திக்கணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, மன்னிப்பு கிடைச்சிருச்சு, அப்புறம் எதுக்கு இந்த சுத்திகரிப்பு? அதுக்கு பதில் இங்கேதான் இருக்கு. இது ஒரு டூ ஸ்டெப் ப்ராசஸ். பலிபீடத்தோட ரத்தம் பாவத்திலிருந்து மன்னிப்பு கொடுக்குது. ஆனா இந்த தொட்டியோட தண்ணீர் ஒரு தொடர்ச்சியான சுத்திகரிப்பை குறிக்குது. மூல ஆதாரங்கள் படி இந்த தண்ணீர் கடவுளோட வார்த்தையை குறிக்குது. இது ஒரு தடவை செய்யற விஷயம் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான பயணம்.
இந்த வசனம் இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு பாருங்க. தொட்டியில உடம்ப கழுவிக்கிறது கடவுளோட வார்த்தையால நம்ம ஆன்மாவை கழுவுறதோட நிழல். மன்னிப்பு தான் ஆரம்பம்னா, வார்த்தையின் மூலமா தொடர்ந்து வர்ற தூய்மை தான் நம்மள கடவுளோட பிரசன்னத்துக்கு தகுதியானவங்களா மாத்துது. சரி, வாங்க இப்போ நாம தேவாலயத்தோட முதல் அறைக்குள்ள, அதாவது பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழையறோம். இங்க ரெண்டு முக்கியமான பொருட்கள் நம்ம கவனத்தை இருக்குது. ஒன்னு சமூகத்து அப்ப மேசை, இன்னொன்னு பொன் குத்து விளக்கு. இது ரெண்டும் நம்ம ஆன்மீக வாழ்க்கையோட ரெண்டு அத்தியாவசிய தேவைகளை குறிக்குது.
இந்த சமூகத்தை அப்போ கடவுள் கொடுக்கிற தற்காலிகமான பௌதிக உணவை குறிச்சது. ஆனா நம்ம மூல ஆதாரம் இயேசுவ ஜீவ அப்பன்னு சொல்லுது. அதாவது அவர்தான் நம்மளோட நிரந்தரமான ஆன்மீக ஊட்டம். தற்காலிகமான ஒரு உணவிலிருந்து நம்மள என்றென்றைக்கும் நிலைநிறுத்துற ஜீவனுள்ள அப்பத்துக்கு இது நம்மள கூட்டிட்டு போகுது.
இப்போ அந்த ரூமோட வெளிச்சத்தை கவனிங்க. அங்க ஜன்னலே கிடையாது. அப்போ வெளிச்சம் எங்கிருந்து வருது? இந்த பொன் குத்து விளக்குல இருந்து மட்டும்தான். இது வெறும் விளக்கு இல்ல. மூல ஆதாரங்கள் இத பரிசுத்த ஆவியானவரோட இணைக்குது. எப்படி இந்த விளக்கு மட்டும்தான் அந்த அறைக்கு ஒளி கொடுத்துச்சோ, அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் நமக்கு ஆன்மீக சத்தியத்தை வெளிப்படுத்துறார். நம்மளோட இந்த பயணம் இப்போ அதோட கிளைமாக்ஸ்க்கு வந்திருக்கு. நமக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு பிரம்மாண்டமான தடிமனான திரைசீலை. இது பரிசுத்த ஸ்தலத்தையும் கடவுளே வசிக்கிற இடமான மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்குது. இதுதான் இறுதி தடை. பாக்குறதுக்கு இது வெறும் ஒரு துணி மாதிரி தெரியலாம், ஆனா இது அதுக்கு மேல. பாவம் காரணமா மனுஷனுக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய பிளவோட இறுதி சின்னம் இதுதான். உள்ளே வர முடியாதுன்னு இது உரக்க சொல்லுச்சு. இதுக்கு பின்னாடி தான் கடவுளோட பிரசன்னம் இருக்கு. ஆனா யாராலையும் இதை கடந்து போக முடியாது. இங்கதான் இந்த கதையோட மிகப்பெரிய திருப்பு முனை வருது. இயேசுவோட மரணத்தின் போது தேவாலயத்தோட இந்த திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் ரெண்டா கிழிஞ்சுது. நம்ம மூல ஆதாரம் இந்த சம்பவத்தை எடுத்து அந்த கிழிஞ்ச திரைய இயேசுவோட உடலோட நேரடியா ஒப்பிடுது. அந்த தடை உடைக்கப்பட்டது.
அவ்வளவுதான், நம்ம பயணத்தோட முடிவு இங்கதான் இருக்கு. அந்த கிழிஞ்ச திரைச்சீல தடை நீக்கப்பட்டதுங்கிறத குறிக்குது. நிழல் நிஜமாகி இருக்கு. மனுஷனுக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருந்த அந்த பிரிவு நீங்கி கிறிஸ்து மூலமா கடவுள்கிட்ட நேரடியா போறதுக்கான பாதை இப்போ திறக்கப்பட்டிருக்கு.
ஆக இந்த தேவாலயத்தோட ப்ளூ பிரிண்ட் இப்போ முழுமையடைஞ்சிருச்சு. பாதை திறந்தாச்சுன்னு நம்ம மூலம் சொல்லுது. ஆனா ஒரு நிமிஷம், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த பயணம் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு என்ன சொல்ல வருது? இதுதான் நாம சிந்திச்சு விடை கண்டுபிடிக்க வேண்டிய கேள்வி.